அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த அஷ்டமி, நவமி மற்றும் கரிநாள் இதில் சுப காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பொதுவாக அஷ்டமி, நவமி திதிகள் மற்றும் கரிநாள்களில் தொட்டது துலங்காது என்பார். மேலும் இந்நாட்களில் மேற்கொள்ளும் காரியங்கள் விரைவில் முடிவுக்கு வராது, தொடர்ந்து கொண்டே போகும் என்பர். அதன் காரணங்களால் தான் இதை வந்து முன்னோர்கள் வந்து தவிர்க்க சொல்லிருக்காங்க, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ அஷ்டமி பார்த்தீங்கன்னா, அதுக்கு எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, கோகுல அஷ்டமி தேதியில் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்து அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் அந்த திதியில் பிறந்த காரணத்தினால் அவர் எண்ணற்ற கஷ்டங்களை அனுபவித்தார். ஸ்ரீ கிருஷ்ணன் அவதார புருஷன் என்பதால் அவற்றை சமாளித்தார். இறுதியில் வெற்றியும் பெற்றார். எனவேதான் அஷ்டம திதியில் சுப காரியங்களான திருமணம், கிரகப்பிரவேசம், சொத்து வாங்குதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஆனால் இந்நாளில் தெய்வீக காரியங்களுக்கு தீட்சை பெறுவது, மந்திரங்கள் ஜெயிப்பது, ஹோமங்கள் உள்ளிட்டவை மேற்கொள்ள இந்த நாள் உகந்த நாளாகும். குறிப்பாக இந்த செங்கல் சூளைக்கு நெருப்பு மூட்ட, எதிரிகள் மீது வழக்கு தொடுக்க, ஆயுதங்கள் உபயோகப்படுத்த, எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்க போன்ற செயல்லாம் இந்த அஷ்டம தேதியில் செய்தால் வெற்றி பெறும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அடுத்து இந்த நவமி தேதி அமாவாசை நாளுக்கு பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் 9ஆம் நாள் தான் நவமி திதியாகும், கருத்தில் கொள்ளுங்க. நவமி திதியில் தான் ஸ்ரீராமர் அவதரித்தார். அவர் அரியணை ஏற்கும் நேரத்தில் காட்டுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாது சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரங்கள் எல்லாம் நவமி திதியில் அவர் பிறந்ததுதான் என்பது காரணம். எனவே நவமி திதியில் நல்ல காரியங்கள் தொடங்கினால் அது உருப்படாது என்பது முன்னோர்களுடைய கருத்து. ஆனால் தெய்வ காரியங்கள் ஏற்ற நாளாகும். பொதுவாக அஷ்டம திதியில் நவமி நாட்களிலும் செய்யும் காரியங்கள் இழுபறியாக இருக்கும். அஷ்டமி நவமி திதிகள் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவிக்கும். உதாரணமாக தாக்குதல், பதிலடி தருதல், வீழ்த்துதல், பழிவாங்குதல் போன்ற எண்ணங்கள் அந்த திதிகளில் அதிகரிக்கும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கையாகும். மேலும் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுத்தல், காவல் தெய்வம் வழிபாடு, எல்லை தெய்வ வழிபாடு போன்றவற்றை இந்நாளில் நீங்கள் சிறப்பாக செய்யலாம். கருத்தில் கொள்ளுங்க. இது அபூர்வ சக்தியை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது இந்த கரிநாள். கரிநாளை பற்றி அறிந்து கொள்ள முதலில் திதி நட்சத்திர கணக்கு பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். சந்திரனை நெருங்கக்கூடிய பாகையை திதி என்றும் அதற்கு எதிரே உள்ள பாகையை நட்சத்திர கணக்கு என்றும் கூறுவார்கள். குறிப்பிட்ட திதி நட்சத்திரம் அமையும் நாளில் குறிப்பிட்ட கிழமை வந்தால் அது கரிநாளாக கருதப்படும். பொதுவாக கரிநாள் என்று நல்ல காரியங்களை துவங்கினால் அது விருத்திக்கு வராது என்று கூறுவார். எனவே விருத்திக்கு வரக்கூடாது என்று நாம் நினைக்கும் காரியங்கள் அன்று நடத்தலாம். உதாரணமாக கடனை திருப்பி செலுத்துதல் போன்று அன்றாட கடனை அடைத்தால் மீண்டும் கடன் வாங்கும் நிலைமை ஏற்படாது என்பது நம்பிக்கை. கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஒரு காரியத்தை ஒண்டி செய்யலாம். நம்ம கடன் வாங்கியிருந்தா அந்த கடனை இந்த கரிநாளில் கொடுத்தா திருப்பி நம்ம கடன் வாங்க மாட்டோம் என்று முன்னோர்களோட நம்பிக்கை அவங்க வந்து கூறியிருக்காங்க. இதை நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.